அன்பார்ந்த vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவம் அலர்ஜி. அலர்ஜி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு உள்ளார வந்துட்டு இருக்கக்கூடிய அலர்ஜியும் வந்து சரி, உடலோட வெளிப்புறத்தில் வந்துட்டு வரக்கூடிய அலர்ஜியும் வந்து சரி, அதற்கான மருத்துவங்களை வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதாவது உடலுக்குள்ளே வந்து அலர்ஜி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புதுசாக வந்துட்டு இருப்பிடத்துலேருந்து வந்து வேறு இடம் வந்துட்டு வேலைக்கு வந்து போவாங்க, இல்லை வந்து வேறு ஏதோ வந்து ஒரு விஷயத்துக்காண்டி வந்து போவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வந்து தண்ணியோ இல்லை உணவோ ஏதோ வந்து சேராமல் வந்து அலர்ஜி ஏற்படும் அவங்களுக்கும் வந்துட்டு சரி. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நகருக்குள்ளாரே வந்து இருந்துட்டு திடீர்னு வந்துட்டு கடலுக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கும் வந்து சரி, இல்லை மலைப்பகுதிக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கும் வந்து சரி, அவங்களுக்கு உடல் அளவில் அலர்ஜி ஏற்படும். அவங்களுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மருத்துவம் வந்து செய்ய போகிறோம். இப்போ மருத்துவ செய்முறையை வந்து அம்மா தெளிவாக விளக்கி சொல்லுவாங்க.
அலர்ஜினாக்கா உடம்புல அதிக சூடாயிருச்சுனாலும் அவங்களுக்கு அரிப்பு வந்துடும். அதிக சூடாயிருச்சுனாக்கா அரிப்பு வந்துடும். ஏன் அப்படி சூடாகுது அப்படின்னாக்கா, நம்ம வெளி இடங்களுக்கு போயிருப்போம், அதில் சாப்பிட்ட உணவில் ஏதாவது சேராமல் எசன்ஸ் அந்த மாதிரி கலந்துருந்தாங்கனாக்கா அது நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கறலைனாக்கா உள்ள செரிமானம் ஆகாது. அப்படியே வயிறு பொஸ்ஸுன்னு ஊதிக்கிறோம். மலங்கழிக்காமல் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு அந்த உடம்பு முழுக்க வந்து அரிப்பு வந்துடும். அரிப்பு வந்துருச்சுன்னா சில பேருக்கு வந்து செவ்வந்து போயிடும், சொறி சொறியாக அந்த வேர்க்குரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு வட்ட வட்டமாக வந்துடும், சிகப்பு கலராக வந்துடும், கருப்பாக சொரிஞ்சு சொரிஞ்சு கையை எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து அரிப்பு இருக்கும். சொரிஞ்சு புண்ணாக்கிடுவாங்க, எரிச்சலும் இருக்கும். இந்த மாதிரி திடீர்னு வந்துருச்சு அப்படின்னாக்கா பயப்படவே வேண்டாம். நம்ம சாப்பிட்ற உணவுகளை வந்து நல்ல தகுந்த முறையில் சாப்பிடணும். அதே மாதிரி மலம் கழிக்காமல் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கும் இந்த மாதிரி அலர்ஜி அடிக்கடி வரும். அப்போ தண்ணி நிறையா குடிக்கணும். உள்ளே இருக்க கழிவு வெளியேறிடுச்சுனாக்கா பசித்து புசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள் பெரியவங்கெல்லாம். அதாவது பசி எடுக்காமல் மேலும் மேலும் சாப்பிட்றது. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கனாக்கா மலம் கழிக்காமல் இருக்காங்களா, மலம் கழிக்காமல் வெளியேறாமல் இருந்துச்சுனாக்கா அதுவும் வந்து நம்மளுக்கு உள்ளுக்க செரிமான கோளாறு, கசடுகள் எல்லாம் தங்கிருந்துச்சுனாக்கா உடம்பு அதிக சூடாகி அந்த கெட்ட வீச்சம் இதெல்லாம் வந்து உடம்பு முழுக்க பரவிடும். சிறுநீர் கழிச்சாலும் மலம் கழிச்சாலும் அதிக துர்நாற்றம் இருக்கும். அவங்களுக்கு வந்து உடம்பு முழுக்க அரிப்பு வந்துடும். அதை பேமஸ்ட அப்படின்னு சொல்லுவாங்க. பேமஸ்டனாக்கா உடம்புல இருக்கிற தடிப்பு அரிப்புனால் வர்றது. அது வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம உள்ளுக்குள்ளே மருந்து சாப்பிட்டுட்டோம்னாக்கா அந்த இதெல்லாம் போயிடும். அது வரைக்கும் வந்து அவங்க என்ன செய்யணுன்னாக்கா ரொம்ப சொரிஞ்சு விடக்கூடாது. அரிப்பு வந்துருச்சுனாக்கா உடம்பு திகு திகுன்னு எரியும். அதுக்கப்புறம் அரிப்பு வந்துருச்சுனாக்கா ரொம்ப அரிக்குது, உடம்பு முழுக்க அரிக்குதுனாக்கா அவங்க சொரியக்கூடாது. உடனே போய் மலம் கழிச்சிட்டு அல்லது வந்து தேங்காய் எண்ணெய் வீட்டில் இருந்துச்சுனாக்கா அதை எடுத்து உடம்பு முழுக்க தடவலாம். தடவிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க நல்லா காற்று படுற மாதிரி உட்காரணும். போட்டிருக்க உடைகள் வந்து அதிக ஹீட் ஆயிருச்சுனாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி அலர்ஜி வந்துடும். சில மழைக்காலத்தில் வந்து சிறு சிறு பூச்சிகள் வந்து தெரியாமல் கடிச்சிருச்சுனாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி அலர்ஜி வரும். அலர்ஜி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒவ்வாமையினால் அலர்ஜி வரலாம், சூட்டுனால் வரலாம், மலங்களிக்காதனால வரலாம். அதுக்கப்புறமா வந்து தொடர்ந்து அரிச்சுக்கிட்டே இருந்து பத்து பத்தா பக்கு பக்கா உதிருது அப்படின்னாக்கா அது வந்து ஸ்கின் டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். தோல் நோயினுடைய அறிகுறி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறலாம். திடீர்னு வெளியிடங்களுக்கு போயிருக்கிறப்போ நம்ம கிளைமேட்டு வந்து சேராமல், தட்பவெப்பநிலை சாரா சேராமல் இருக்கிறவங்களுக்கும் திடீர்னு உடம்பு முழுக்க அரிப்பு வரும். அந்த அரிப்பு வந்து சொரிஞ்சு விட்டாங்கனாக்கா தடிப்பு தடிப்பாக வந்துடும். அது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அது சரியாகும். அதை வந்து பார்த்துக்கிறாம தண்ணி நிறையா குடிக்காமல் நல்லா மலங்களிக்காமல் விட்டுட்டாங்கனாக்கா அது வந்து ரொம்ப எரிச்சலை கொடுக்கும், வேதனையை கொடுக்கும். அந்த அலர்ஜி சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் இதை வந்து நாம் தயாரிக்கிற மருந்தை அளவு முறைகளில் வந்து தகுந்தாற் போல் குடிச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த அலர்ஜின்றதை வந்து சரி பண்ணிடலாம். அதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். நாட்டு வாழைப்பழம், வயப்பழம்னு சொல்லுவோம். இது ஒரு ஒரு பழம் எடுத்துக்கிறலாம். மலம் வெளியேறாமல் இருந்துச்சுனாக்கா உடனே மலத்தை வெளியேற்கக்கூடியது வெளியேற்றக்கூடியது. அதே நேரத்தில் கசடுகளை வெளியேற்றிடுச்சுனாலுமேவும் அவங்களுக்கு அந்த அரிப்பு எரிச்சல் அதெல்லாம் வந்து குறையும். இது ஒரு பழம் எடுத்துக்கிறலாம். எலுமிச்சம்பழம், இதில் இருக்க சிட்ரிக் ஆக்சைடு சரி, உள்ளே இருக்க கிருமிகள் அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அந்த அரிப்பை வந்து கட்டுப்படுத்தி புளிப்பு சுவை இருக்கிறதுன்றத பசி இந்த மாதிரி பசியை தூண்டும், கழிவுகளை வெளியேற்றும். இதுவும் அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா அறுத்து நல்லா சாறை புழிஞ்சு எடுத்துடலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு புழிஞ்சு எடுத்துருக்குறோம். பேரிச்சம்பழம் தோல் நீக்கிட்டு ஒரு அஞ்சு பழம் கூட சேர்த்துக்கிறலாம். தோல் விதை இதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு விதையை எடுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பழம் கூட சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு விதை நீக்கிட்டு கூட சேர்த்துக்கிட்டோம். மிளகு, கருமிளகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறலாம். இதை மட்டும் நல்லா இடித்து கூட சேர்க்கணும். பனங்கருப்பட்டியும் கொஞ்சம் நிறையவே கூட சேர்த்துக்கிறலாம். இதையும் இடித்து கூட கலந்துக்கிறணும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் பனை வெல்லம் எடுத்துருக்கிறேன், கூட சேர்த்து இடிச்சுக்கிறணும். மிளகும் பனை வெல்லமும் இடித்ததை கூட சேர்த்துக்கிறோம். வெற்றிலை உடனே அரிப்பு வந்து கட்டுப்படுத்தக்கூடியது, கசடுகளை வெளியேற்றக்கூடியது, குளிர்ச்சி தரும். நம்ம உடம்புக்கு வந்து அந்த எரிச்சல் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னாக்கா, அந்த தடிப்பு மாதிரி வந்துருச்சுனாக்காலுமே உடம்பு முழுக்க அப்படியே எரியும். கை வச்சா எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு எரிச்சலும் அரிப்பும் இருந்துச்சுனாக்கா தாங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் வெற்றிலை வந்து ஒரு ரெண்டு கூட சேர்த்துக்கிறலாம். நல்லா சாறு வர்ற மாதிரி வெத்தலையவும் இடித்து எடுத்துட்டோம். இதையும் கூட சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை நல்லா இது எல்லாத்தையும் மொத்தமாக நல்லா பிசைஞ்சிடணும். அந்த ஒரு வாழைப்பழம், பேரிச்சம்பழம் இதெல்லாம் போட்டிருக்கிறது கூட நாட்டு சக்கை, பனை வெல்லம், மிளகு, வெற்றிலை ரெண்டு, இதெல்லாம் முதல்ல நல்லா அப்படி பிணைஞ்சிருக்கணும். இது எல்லாமே உடனேவும் உடம்புக்கு கூட்டு மருந்தாக கொடுக்கும்போது இது வந்து பானகரம் மாதிரி தான் இது ஒரு மருந்து. உடனேயே வந்து வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சுனாக்கா வெத்தலை பெரியவங்க வீட்டில் தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி கலந்துடணும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு தண்ணி கலந்துடணும். இந்த மாதிரி ஒரு நூறு மில்லி அளவுக்கு அந்த அலர்ஜின்ற அலர்ஜி வந்துருச்சுனாக்கா உடம்புல அரிப்பு, வலி, எரிச்சல் எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குனாக்கா இதை உடனே தயார் பண்ணி குடிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் அந்த அரிப்பு, வலி, உள்ளுக்க நல்லா தடிப்பு தடிப்பாக இருக்கிறது எல்லாமே சரியாயிரும். உடம்பே வந்து ஜில்லுன்னு ஆயிரும். முத பார்த்தாக்கா நல்லா அப்படியே ஒரு நூறு டிகிரியில் ஜுரம் வந்த மாதிரி இருக்கும், உடம்பு சூடாக இருக்கும். அந்த அலர்ஜின்றது வந்துருச்சுனாக்கா இதை குடிச்சு முடிஞ்ச உடனேயும் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு சிலருக்கு வந்து நல்லா மோசன் போன பிறகு அவங்களுக்கு அந்த சூடு தணியும், உடம்பே வந்து குளிர்ச்சி ஆயிரும், ஜில்லுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த வலி, எரிச்சல் எல்லாமே போயிடும். அவங்க போயிருச்சுனாக்கா பகல் நேரமாக இருந்தாக்கா பச்சை தண்ணியில் குளிக்கலாம். இரவு நேரமாக இருந்தாக்கா குளிக்க வேண்டாம். பகல் நேரத்தில் வந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு மலம் கழிச்சிட்டு செஞ்சுட்டு நல்லா குளிச்சுட்டு ஒரு காட்டன் டவல் வச்சு உடம்ப துவட்டிட்டு தேங்காய் எண்ணெய், வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் நீங்கள் உடம்பு முழுக்க தடவிக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த அலர்ஜின்றதே இருக்காது. எப்போ வந்தாலும் குழந்தைங்கனாக்கா இதில் ஒரு இருபது மில்லி கொடுத்தீங்கன்னா போதும். பெரியவங்கனாக்கா இந்த மாதிரி நூறு மில்லி குடிங்க. ஒரு பத்து வயசு அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்கனாக்கா விரும்பி குடிச்சிரும். ஒரு புளிப்பு சுவை, இனிப்பு, கார்ப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம உடம்ப ஒரே சீதோஷ்ண நிலைக்கு கொண்டு வந்துருச்சுனாக்கா உடம்பை குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது, அலர்ஜி போக்கக்கூடியது. அலர்ஜிக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
இப்போ நம்ம அலர்ஜிக்கான வந்து மருந்து வந்து செஞ்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம், பேரிச்சம்பழம், வெற்றிலை, மிளகு, பனைவெல்லம், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்துட்டு சேர்த்துருக்கோம். இதை வந்து கூட்டு கலவையாக வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி இடம் விட்டு இடம் மாறுறவங்களுக்கும் வந்துட்டு அதிகமாக வரும். பூச்சி அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கடி, அப்புறம் வந்துட்டு சிறு சிறு வந்து வண்டுகள், இதுக்கும் வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கொசு கடித்தா வந்துட்டு பல பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி அலர்ஜி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தடிப்பு தடிப்பாக வீங்கிக்கிறோம். அவங்களுக்கு அடுத்து வந்து இந்த வயலில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கம்பளி புழு வந்துட்டு விழுந்துடும். அதோட வந்துட்டு அலர்ஜியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பல்லி எச்சம் இல்லை பல்லி விழுந்திருக்கு, வேறு ஏதாவது வந்துட்டு இருந்திருக்கு அப்படின்றது அதோட அலர்ஜி, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்தை வந்துட்டு பயன்படுத்தலாம். இதை வந்து ஒரு நூறு மில்லி அளவுக்கு வந்துட்டு நான் குடிச்சிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்புச்சுவை, கார்ப்புச்சுவை, இனிப்பு இதுதான் வந்துட்டு இருக்கும். இதை வந்து எல்லாரும் வந்து பயன்படுத்தலாம். எளிய முறையில் கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை வந்து பயன்படுத்தி அலர்ஜியை வந்து பூரண குணமாக்குங்க. மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.